வணக்கம் மக்களே. நடிகர் அஜித்குமாரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் அஜித்குமார் முதன் முதல்ல வாங்கிய ஒரு காரை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராக வலம் வந்துக்கிட்டு இருக்கவர் தான் நடிகர் அஜித்குமார் அவர்கள்னே சொல்லலாம். தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உலகளவில் நடிகர் அஜித்குமார் தனக்கென ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள் கூட்டத்தையே வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அஜித்குமாரோட ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பையும் அதை ரசிகர்கள்லாம் ஒரு திருவிழா போல் கொண்டாடுவாங்க. தனக்கான ஒரு ரசிகர் நற்பணி மன்றத்தையே கலைச்சவங்க தான் நடிகர் அஜித்குமார் அவர்கள்னே சொல்லலாம். அப்படி இருந்தப்பையும் அஜித்துக்கான ரசிகர்கள் எக்கச்சக்கமாக தான் இன்னும் இருக்கிறாங்க, குறையவே இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது. மற்ற நடிகர்களோடு இருந்து முற்றிலும் தனித்து தெரிபவர் தான் நடிகர் விஜய் அவர்கள்னே சொல்லலாம். எந்த ஒரு பொது நிகழ்ச்சிகள், படத்தோட வெற்றி விழா, இல்லாட்டி சினிமா துறை சார்பாக நடக்கிற நிகழ்ச்சிகள், நேர்காணல்கள் இதெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்கிறவர் தான் நடிகர் அஜித்குமார் அவர்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். அவரோட நடிப்பையும் தாண்டி பல திறமைகளை தனக்குள்ளே வச்சுருக்காங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள். புகைப்படங்கள் எடுக்கிறது, பைக்கில் வேர்ல்டு டூர் செல்வது, கார் ரேசிங், அறிவியல் சார்ந்த விஷயங்களில் முனைப்புன்னு சொல்லி நடிப்பையும் தாண்டி பல விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள். நடிகர் அஜித்தோட ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும், நடிகர் அஜித்துக்கு பைக்கு மற்றும் கார்னால் ரொம்ப அலாதியான ஒரு காதல் அவருக்கு இருக்குன்றது நல்லாவே தெரியும். ஆனால் நடிகர் அஜித்குமார் முதன் முதல்ல பயன்படுத்திய கார் எது, அந்த காரை எப்படி பயன்படுத்துவாருங்கிறத பற்றி பார்க்கலாம். அமராவதி படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் நாயகனாக அறிமுகமானார் நடிகர் அஜித்குமார். அதுக்கப்புறமா பவித்ரான்னு சொல்லி அடுத்தடுத்த படங்களில் நடித்தாங்க. அப்போல்லாம் படப்பிடிப்பு தளத்துக்கு பைக்கில் தான் வருவாங்க. ஆனால் கம்பெனி கார் அனுப்புனா அதில் வருவாருன்னு சொல்லி அஜித்தும் சொல்கிறாங்க. சொந்தமாக ஒரு கார் வாங்கணுன்ற ஆசை ரொம்ப நாளாகவே அஜித் சாருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனால் கார் வாங்குற அளவுக்கு அவர் நடித்த படங்களில் அவருக்கு சம்பளம் கிடைக்காம இருந்திருக்கு அந்த நேரத்தில். இதுக்கப்புறமா அப்படி இருக்கும்போது தான் ஒரு படத்தில் அஜித்குமார் கார் வாங்குற அளவுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. அந்த படம் தான் மைனர் மாப்பிள்ளைங்கிற படம். அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு போய் நடிகர் அஜித் முதன் முதல்ல வாங்கிய கார் தான் மாருதி 800 மாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. ரொம்ப நாட்களுக்கு அந்த காரை தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க நடிகர் அஜித்குமார் அவர்கள். அதுக்கப்புறம் தான் தன்னோட நண்பருக்கு அந்த காரை கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நபர் இன்னைக்கு வரைக்குமே அந்த காரை ஓட்டி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களாம். யாராவது கேட்கும்போது அஜித் முதன் முதல்ல பயன்படுத்திய கார் இதுதான் சொல்லி பெருமையோடு சொல்லிக்குவாங்களாம். இந்த காரை நான் தான் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப பெருமையோடவும் கர்வத்தோடவும் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.